தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலி செல்லும் சாலையில் உள்ள தெய்வச்செயல்புரம் பகுதியில் உள்ள இந்த குளத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த குளமானது காட்டாற்று வெள்ளத்தில் அடித்து சென்று பல கன அடி நீர் வெளியே சென்றது. இந்த குளத்தை நம்பி பல விவசாயிகள் விவசாயம் செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல இந்த பகுதியை சார்ந்த ஆடு மாடுகள் போன்றவையெல்லாம் கோடை காலத்தில் குடிப்பது வழக்கம். அதேபோல இந்த குளமானது அந்த பகுதிக்கு மிகவும் நீராதாரமும் அந்த பகுதியை சார்ந்தோர் இந்த குளத்தை தான் அதிகமாக நம்பி வாழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. எது எப்படியோ இந்த குளத்தில் உள்ள நீர் வெளியேறியது பலருடைய இதயங்களை காயப்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தூத்துக்குடியிலிருந்து தமிழன்டா ஜெகஜீவன்.